ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலம் 21வது வாரத்திலே திங்கட்கிழமையிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே புனித பவுல் அவர்கள் நமக்காக அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கின்றார். மேலுமாக அவர் நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன் என்று வாக்குறுதியும் கொடுப்பதை நாம் இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வெளிவேடக்காரர்களை பரிசேயர்களை பார்த்து மூன்று விதமான வகையிலே அவர்களை சாடுவதை நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக, விண்ணரசுக்குள் யாரையும் இந்த பரிசேயர்கள் செல்ல அனுமதிப்பதில்லை, தாங்களும் விண்ணரசுக்குள் நுழைவதில்லை. ஒரு சொல்லாடல் ஒன்றானது இருக்கின்றது, வைக்கோல் போரில் படுத்திருக்கின்ற நாய் போல என்று சொல்வார்கள். இந்த நாயானது வைக்கோலாய் உண்ணாது, உண்ண வருகின்ற மாடுகளையும் அந்த வைக்கோலை தின்ன விடாது. அதுபோன்றுதான் இந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் தாங்கள் விண்ணரசுக்குள் செல்ல வேண்டும் அல்லது மற்றவர்களுக்கு நல்ல ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றும் எதிலும் ஈடுபட மாட்டார்கள். அவ்வாறாக செய்ய இருக்கின்ற மக்களையும் இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே இவர்களும் விண்ணரசுக்குள் செல்ல மாட்டார்கள். விண்ணரசுக்குள் செல்ல விரும்புகின்ற மக்களையும் இவர்கள் செல்ல விட மாட்டார்கள். இவர்கள் ஒரு தடையாக இருப்பதாக பார்க்கின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சாடுகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற போது பிறரை கெடுத்துதலை பார்க்கின்றோம். அதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வெளிவேடக்காரரை பார்த்து சாடுகின்றார். ஐயோ உங்களுக்கு கேடு. பிரியமானவர்களே, மனிதர்களாக நாம் இயற்கையாகவே இறைவனை சென்றடைவதற்கு போதுமான வழிகள், நிறைய வழிகள் இருக்கின்றது. அரசியல் செய்வதன் மூலம் நாம் இறைவனை சென்றடைகின்றோம். ஆகவே இந்த வெளிவேடக்கார மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்று பார்க்கையிலே, தாங்கள் நீங்கள் எங்களுடைய சமயத்திற்கு வந்தால் மட்டுமே தான் நீங்கள் மற்றவர்களுக்கு சேவை செய்ய முடியும், மற்ற பரிகார செயல்கள் எல்லாம் செய்ய முடியும், இறைவனுக்கும் மனிதருக்கும் சேவை செய்ய முடியும் என்று தங்களுடைய சமயத்திற்குள் கொண்டு வந்து அவர்களை கெடுக்க வைப்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களையும் சாடுகின்றார்.
மூன்றாவது விதமாக எவ்வாறு சாடுகின்றார்கள் என்று பார்க்கையிலே தவறுதலான காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தல். ஆகவே என்ன தவறுதலான காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தல் என்று பார்க்கின்றது, எது சரியானதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. அவர்கள் கோவில் மற்றும் பலிபீடம்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர்கள் எதற்காக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்று பார்க்கையிலே பொன்னையும் காணிக்கைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். நீங்கள் அந்த பொன்னையும் அந்த காணிக்கையும் தொட்டு வழிபட்டால் மட்டுமே நீங்கள் பலன் பெறுவீர்கள், உங்களுக்கு தேவையானது கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி மக்களை தவறான பாதைக்கு இட்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த மூன்று காரியங்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து ஐயோ உங்களுக்கு கேடு என்று சாடுகின்றார். பிரியமானவர்களே, இன்று நாம் எப்பேற்பட்ட மக்களாக இருக்கின்றோம்? நாம் விசுவாசத்தில் ஆழ்ந்து இருக்கின்றோம். இப்படிப்பட்ட விசுவாசத்தில் ஆழ்ந்து காணப்படுகின்ற நாம் மற்றவர்களை விசுவாசத்திற்கு கொண்டு செல்கின்றோமா, அல்லது விசுவாசத்தில் இருக்கின்ற மக்களை நாம் அவர்களை வெளியேற்ற முயற்சி செய்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆகவே நாம் மற்றவர்களை விசுவாசத்திற்கு செல்வதற்கு தடையாக இருந்தால் அவை அனைத்தையும் நீக்கிவிட்டு நாமும் இன்னும் அதிகமாக விசுவாசத்தில் செல்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது ஆழமான விசுவாசம் கொள்வோம். மற்றவர்களையும் விசுவாசத்திற்கு அழைத்து செல்ல முற்படுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலை பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமென்.